வணக்கம், இது உங்கள் பிஜிஎம் செய்திகள். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக தமிழக வெற்றி கழகம் தொடங்கி வெற்றிகரமாக ஓராண்டு முடிவடைந்து இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா முன்னிட்டு சமபந்தி விருந்து வழங்கும் விழா திருவள்ளூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி எம் டி மணி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த விழாவில் எல் டி பாபு மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் நகர ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் ரமேஷ், அசோக், மனோஜ், பாஷா, சண்முகம், சித்தார்த், தேவா மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு காக்களூர் பைபாஸில் எதிரில் பொதுமக்களுக்கு சமபந்தி விருந்து வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இனிப்புடன் கூடிய மதிய உணவு அருந்தினர். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கும் நிலையில் இதுபோன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் பொதுமக்களுக்காக நடத்தப்படும் என்று இளைஞரணி சார்பாக தெரிவித்தனர்.